நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கிறோம்னா, புக்கி படோக்குலேருந்து தேப்பன் கார்டன் வழியாக பெஞ்சூர் வரைக்கும் போகிறோங்க. பெஞ்சூர் வாக் வரைக்கும் போகிறோம். ஸோ அந்த வியூவை பார்த்துக்கிட்டே வாங்க. நேச்சுரல்ஸ் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இன்னொரு இடமும் மறந்துட்டுங்க, தோக்குவான் அந்த ஹாஸ்டல் வழியாகவும் நம்ம வந்து இன்றைக்கி கிராஸ் பண்ணுறோம். ஸோ இந்த வியூவெல்லாம் பார்த்துட்டு வாங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு நீங்கள் இந்த ஏரியாவில் வந்திருந்தீங்க போயிருந்தீங்க அப்படின்னா ஒரு ஹாய் சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளிநாடுகளில் வேலை செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த லீவு விடுமுறையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் உள்ளவங்களுக்கு ஒரு கருத்து கணிப்பு இருக்குது. அவனுக்கு என்னய்யா வெளிநாட்டில் சம்பாதிக்கிறான், இங்கே வந்தாவே நம்ம ஊரில் எவ்வளோ ஆட்டம் போடுறான்னா அங்கே சம்பாதிக்க இருக்கும்போது எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு ஒபீனியன் இருக்குது. ஸோ அது அப்படி அவங்க நினைக்கிற மாதிரி தான் இங்கே இருக்கிறாங்களா இல்லை வேறு மாதிரி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுகளில் வந்து வேலை செய்கிற இடத்த வந்து நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி பொறாமை, போட்டி, பொச்சரிப்பு எல்லாம் இருக்க தான் செய்யும். ஆனால் அது இருந்து வேஸ்ட்டு. அது ஏன்னு பார்த்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் பொறாம பறிக்க வைக்கிறீங்க அப்படின்னா அது வேறு. இங்கே புழைக்க வந்த இடத்த வந்து பொறாம பிடிச்சிக்கிட்டு ஒருத்தன் வளர்றது வந்து இன்னொருத்தன் தடுத்துக்கிட்டு வச்சுருந்தா அந்த நண்டு கதை. அர்ஜுன் வந்து ஒரு படத்தை சொல்லுவார், நண்டு எல்லா நண்டுகளும் மேலே இருந்துச்சு, லாஸ்ட்டாக மட்டும் ரெண்டு நண்டுங்க வெளியே வரல. ஏன்னு பார்த்தா ரெண்டு தமிழ் நண்டுங்க, நீ ஏறுவியா நான் ஏறுவேன்னு காலை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ரிதம் படத்தில் சொல்லியிருப்பார் அர்ஜுன். ஸோ அதேமாரி வந்துட்டு இங்கே வந்துட்டு இவன் ஒரு இடத்த வந்துட்டு ஒரு வேலை இருக்குது, 4 ஃப்ரெண்ட்ஸுங்க ஒன்றா வேலை செய்கிறாங்க. எவனா ஒருத்தன் தான் எடுக்கணும் அப்படின்னா இவனை 4 பேரும் அடிச்சுக்கிட்டு அந்த வேலைக்கு இவனை வந்து அவனை போட்டு விடுவான். நல்லா ஃப்ரெண்டாகிறாங்க கூட எங்கடா முன்னேற போகிறான்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள பிரச்சனை வந்துக்கிட்டு இவன் வந்து அவனை போட்டு கொடுப்பான், அவன் வந்து அவனை போட்டு கொடுப்பான், அவன் வந்து இவனை போட்டு கொடுப்பான். ஆக மொத்தம் 4 பேர்த்தில் எவனும் ஜாபுக்கு வர மாட்டான். நம்ம பக்கத்து நாட்டுக்காரன் வந்துட்டு அந்த ஜாப் எடுத்துருவான். ஏன்னா அவன் வந்து லோன்லேயே இருக்கான். அதில் அப்படி இருந்தால் கூட அவனை டீமாக இருந்தால் கூட அந்த பையன் வந்தால் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை முன்னேற்றி விட்ருவாங்க. அப்புறம் அதுமாரி தான் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுகளில் மோஸ்ட்லி வந்து சூப்பர்வைசர் எல்லாமே வந்து இப்போ மாறிக்கிட்டு இருக்குங்க. வெளிநாடுகளில் வேலை செய்கிற நண்பர்களுக்கு தெரியும். ஸோ நான் பிகினிங் 2011 வரும்போது நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கேன். நம்ம ஆட்களை தான் வந்து எல்லாம் சூப்பர்வைசர் எல்லாம் போயிட்டு அப்படி இப்படிலாம் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து அப்படியே படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டு வந்துகிட்ருக்கு. அதுக்கு காரணம் ஒற்றுமை இல்லாததால் தான். ஒரு போராம் படுற அப்படின்னா ஒரு பெரிய லெவலில் உள்ளவங்கள்ட்ட போராம் பட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சின்ன சின்ன பசங்களுக்கு ஏன்னா புதுசாக ஒரு பசங்க வந்திருப்பாங்க, என்ன ஏதுன்னு தெரியாது. அவனை பிடிச்சிக்கிட்டு அவன் சேலரி ஏற விடாமல் இல்லை அவனுக்கு ஏதோ ஒரு கடுமையான அவன் ஏதோ ஒன்று பண்ணிட்டான் வச்சுட்டான்னா ரிவெஞ்ச் பண்ணுற மாதிரி அவனுக்கு கடுமையான வேலைகளை விடுறது வைக்கிறது. ஏன்டா வெளிநாட்டுக்கு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி வாழும் காலங்களில் ஒரு நரக வாழ்க்கை அப்படின்னா வெளிநாடுகளுக்கு லேபராக வர்றது தாங்க. ஸோ அப்படி லேபராக வரவங்க வந்து பார்த்திங்கன்னா லீவு டைமில் வந்து இங்கே ஜாலியாக என்ஜாயாக இருப்பாங்க, செலவு பண்ணிகிட்டு இருப்பாங்க, வைப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு வச்சுக்கிட்டு ஊரில் உள்ளவங்க இருக்காங்க. வெளிநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா லீவுன்னு சொன்னாவே வந்து பெரும்பாலானோர் லீவு வந்து மோஸ்ட்லி வந்து வெளிநாட்டில் வந்து 365 நாள் வேலைக்கு போகிற சகோதரர்கள் தான் அதிகம், இளைஞர்கள் தான் அதிகம். லீவ் வந்து கம்பெனியவே வந்து சுச்சுவேஷன் காரணமாக வேலை ஸ்ட்ரைட்டு மாற்றுறாங்க, இல்லை வந்து வேலை இல்லை, ஓட்டி உனக்கு அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சண்டே லீவு கொடுத்தா தான். மோஸ்ட்லி வந்து வெளிநாடுகளில் வந்து ஒர்க்கர்ஸ்க்கு வந்து லீவு தர மாட்டாங்க. அப்படி தந்தாங்க அப்படின்னா கம்பெனி சுச்சுவேஷன் காரணமாக தான் தருவாங்க, சுச்சுவேஷன் காரணமாக தான் தருவாங்க. அப்படி தரும்போது அந்த ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இங்கே வந்து ரெகுலரெலாம் கடையில் சாப்பிட மாட்டாங்க. கடையில் சாப்பிட்டாங்கன்னா இவங்க வாங்குகிற சம்பளம் வீட்டுக்கு வந்து காசு அனுப்பவே முடியாது. ஏன்னா இவங்களே கம்மியான சம்பளம் தான் வாங்குவாங்க. இப்போ நம்ம ஊருக்கு வந்து டிரான்சாக்ஷன் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா காசு வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிங்கப்பூரில் ஒருத்தவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னா பேங்க் ரேட்டு வந்து ஒரு டாலருக்கு வந்து 63 ரூபா வருது. அப்போ வந்து இங்கே ஒரு டீ வந்து 1 ரூபா 40 காசு. அப்போ நம்ம ஊருக்கு வந்து 100 ரூபா சுச்சம். அங்கே வந்து நம்ம ஊரில் ஒரு டீ வந்து 12 ரூபா, 15 ரூபா, அப்படி 10 ரூபா அப்படி இருக்குது டீ. ஸோ அப்படிங்கும்போது அப்படி தான் கால்குலேஷன் பண்ணது. அங்கே ஒரு டீ குடிக்கணும் ஒரு 10 ரூபா எடுத்து, அப்படி 10 ரூபா காசுலாம் கூட அண்ணா நாளைக்கு தரேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் இங்கெல்லாம் அதுமாரி கடன் வந்து கிடையவே கிடையாது. கடன்களும் இருக்கவே இருக்காது. போனால் காசு கொடுத்தா டீ குடிக்கலாம், காசு குடிக்கலாம் வந்துக்கலாம். இல்லை வந்து நம்ம தமிழ் கடை ரொம்ப வந்து ஒரு 5 வருஷம், ஒரு 2 வருஷம், 3 வருஷம் அந்த கடைக்கு ரெகுலராக போயிட்டு வந்துக்கிட்டு இருக்குன்னா ஒரு 10 சென்ட் 20 சென்ட் இல்லை ஒரு 50 காசு குறையுதுன்னா நாளைக்கு தரேன்னு சொல்லாமல் தவிர, மற்றபடி வந்துட்டு நம்ம வந்துட்டு இல்லை நாளைக்கு தரேன் கணக்கில் எழுதி அக்கௌண்ட் எழுதி அப்படின்னு சொல்லிட்டு போக முடியாது. அதனால் வந்துட்டு மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன சொல்கிறது, ஒரு வாரத்துக்கு வந்து காய்கறிகள் வாங்கணும் அப்படின்னா வாங்கி அரிசி வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வேலைக்கு போயிட்டு வந்து 10 மணிக்கு 11 மணிக்கு வருவாங்க. அதுக்கு மேலே சமைப்பாங்க. அப்போ அந்த நைட்டில் காலையில் 4 மணிக்கு எழுந்துச்சி போவாங்க. அப்போ கடை எதுவுமே திறக்காது. அப்போ வந்து இங்கே சாப்பாடு வந்து பேக் பண்ணி தான் கொண்டு போகணும். அதே மாதிரி நைட்டு வருவாங்க. 10 மணிக்கு வரும்போது ஒரு சில கடைகள்லாம் அந்த ஹாஸ்டலில் பக்கமாக இருக்க கடைகள்லாம் 10 மணிக்கெலாம் க்ளோஸ் ஆகிற கடைகளாக இருக்கும். அப்போ வந்து நைட்டில் வந்து காய்கறி வாங்க முடியாது. அதனால் வந்து லீவு நாட்களை வந்து காய்கறி வாங்கிக்கிட்டு வச்சுக்கிட்டு அப்படியே வந்துட்டு சமைக்கிறதுக்கான பொருட்கள் வாங்கி வச்சுக்கிட்டு, இல்லை வந்து துணி துவைக்க வேண்டியதான். துணி வந்து மோஸ்ட்லி வந்து ஒர்க்கிங் ட்ரெஸ் தான் போட்டிருப்பாங்க. நம்மளும் வந்து வெள்ளை வேஷ்டி சட்டை கட்டிக்கிட்டு இல்லை ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டுக்கிட்டு ஒரு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. அந்த ஒரு ஃபுல் அந்த சிப்யார்டில் வந்து கப்பல் ஒர்க்குனா எப்படி இருப்பாங்களோ அப்படி தான். இது பாருங்கள் தோக்கணும் ஹாஸ்டலு. இங்கே பாருங்கள், நம்ம லீவுங்கிறதால ஜனங்க நம்ம இளைஞர்கள் வந்து நடந்துக்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு எங்கே பக்கத்தில் உள்ள கடைக்கு போவாங்க, வருவாங்க, காய்கறி வாங்குவாங்க, இவ்வளோ தான் தவிர மற்றபடி அவங்க தேவை அந்த ஒரு வாரத்துக்கு என்ன தேவைகள் இருக்கோ அதை வாங்கிட்டு வச்சுக்கிட்டு இல்லை வெளியில் அப்படி போயிட்டு வந்து அப்போ வந்து வெளியில் அப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும். அப்போ வெளியில் போகிற மாதிரிலாம் அங்கே டூரிஸ்ட் பிளேஸ்லாம் இருந்துக்கிட்டு வந்து ஃபோட்டோ பிடிச்சி இல்லை வீடியோ பண்ணிலாம் போடுறாங்களா, அதெல்லாம் எப்படி அப்படின்னு கேட்பீங்க. ரெகுலராக போய் அதுமாரி இடத்த சுற்றி பார்க்க முடியாதுங்க. ஏதோ வந்த ஒரு ஆவலில் வந்த புதுசில் வந்து சரி டயர்டாக இருந்தாலும் பரவாயில்ல ஓடி போய் பாட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்துட்டு வீடியோ எடுத்து ஃபோட்டோ பிடிச்சி போடுறது தான். ஆனால் ரெகுலராக அப்படி போக முடியாது. எப்படா ஒரு நாள் தூக்கம், ஒரு நாள் ரெஸ்ட்டு கிடைக்கும், நல்லா தூக்கம் போடலாம், இடுப்புலாம் வெட்டு வெட்டுன்னு வெட்டுது, வலி தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த லேபராக ஒர்க் பண்ணுறவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் இருப்பாங்க. ஆனால் ஊரில் வந்து உனக்கென்னையா நீ வெளிநாட்டில் இருக்கிற கூட்டுவா வாருவா அப்படின்னு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லேபராக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வெளிநாடுகளில் வந்து 1000 ரூபா காசு, 500 ரூபா காசு இப்படி தான் இருக்குமா தவிர, ஆனால் நம்ம ஊருக்கு வந்து லட்ச ரூபா 50,000 ஊரில் வேலை பார்க்கணும் பெரிய பெரிய காசை பார்ப்பாங்க. ஆனால் இங்கே அதுமாதிரி பார்க்க முடியாது. அப்போ அந்த காசை வந்து சிக்கனமாக இறுக்கி பிடிச்சி சமைச்சு எந்தெந்த வகையில் சிக்கனம் பண்ணணுமோ அந்தந்த வகையில் சிக்கனம் பண்ணால் மட்டுமே ஊருக்கு வந்து காசு அனுப்ப முடியும். இங்கே வந்து தாராள செலவு பண்ணிக்கிட்டு இருந்தால் அவன் எடுக்கிற காசு அவனுக்கே பத்தாது, அடுத்து வந்து அவன்கிட்ட கடன் வாங்கணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து வந்துடுவாங்க. அப்படி வரும்போது அப்புறம் கடனை வாங்கவும் அடைக்கவும் கடனை வாங்கவும் அடைக்கவும் அப்படி தான் இருக்குமே தவிர வீட்டுக்கு காசு கொடுக்க முடியாது. அப்போ வந்து நானும் வெளிநாட்டில் இருக்கிறேன்னு சொல்லி தான் இருக்க முடியும். அதனால் வந்து மோஸ்ட்லி இப்போ உள்ள இளைஞர்கள் எல்லாமே ரொம்பவும் வந்துட்டு வந்தாச்சு ஏதோ ஒன்று ஏதோ ஒரு வழியில் பார்ப்போம்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் இருக்காங்க. நான் நிறையா ஃப்ரெண்ட் நிறையா இளைஞர்களை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், பார்ப்போம் வைப்பேன். ஒரு சில பேர் பண்ணுறதால வந்து எல்லாமே அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த ஒரு சில பேர் மாறினா அந்த ஒரு சில பேர் இங்கே வெளிநாடுகளில் ராஜ வாழ்க்கை வாழ்கிற மாரி பண்ணிக்கிட்டு வச்சுட்டு தாம் தூம் செலவு பண்ணிட்டு தான் ஊரில் போய் அவங்க நிலமை வந்து இங்கே எப்படி இருக்காங்க அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். ஆனால் இங்கே வந்துட்டு எவன் வந்து சிக்கனமாக இருக்காங்களோ அவங்க வந்து ஊரில் போய் நல்லா இதுக்கு ஆப்போசிட்டு இங்கே சிக்கனமாக கஞ்ச பையன் மாரி எல்லாம் 1000 பேர் சொல்லுவாங்க, ஏன்டா இவன் ரூம் போட்டு வெளியே போக மாட்டேங்கிறான், ஹாஸ்டல் விட்டு வெளியே போனான், ஒரு டீ கூட குடிக்க மாட்டேங்கிறான்டா, அங்கே போக மாட்டேங்கிறான் இங்கே போக மாட்டேங்கிறான். அவனுக்கு தெரியும் நம்ம வந்துக்கிறது சம்பாதிக்க தான், எவனா எதாவது சொன்னால் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கம்முன்னு இருப்பாப்புல. ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் எவ்வளோக்கு இங்கே வெளிநாடுகளில் சிக்கனமாகறாரோ அவ்வளோக்கு வந்து ஊரில் வந்து அவங்க ஃபேமிலி பொருளாதாரம் வந்து முன்னேறிக்கிட்டே இருக்கும். அப்போ இவர் ஊருக்கு போய் ராஜ வாழ்க்கை வாழலாம். ஆனால் அதை விட்டுட்டு இங்கே நம்மளை பெருமையாக பேச, மச்சான் அவன் ஜாலியாடா, அவன் போனால் அப்படியே அங்கே போனால் அவ்வளோ செலவு பண்ணுறான், இங்கே போனால் சொல்லுவான், டேய் அவன் அதை பண்ணுறான்டா இதை பண்ணுறான்டா அப்படி அவன் அவன் உசு பேத்துறான்னு சொல்லிட்டு இவன் இருக்கிற காசெல்லாம் கறியாக்கிட்டு இருந்தானா அங்கே போயிட்டு எவனோ ஒரு டீ தண்ணி வாங்கி கொடுப்பானா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு உட்காந்துருவாங்க. என்னடா வெளிநாட்டில் போய் மயிரை போடுங்கன்னா இங்கே வந்து டீ கேட்குற அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் வந்து வெளிநாடுகளில் பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஆடம்பர வாழ்க்கை வாழாதீங்க. ஏன்னா நீ ஆடம்பரமாக வாழினா நீ ஒருத்தன் மட்டும் தான் சந்தோஷமாக இருக்க முடியும், உங்கள் குடும்பம் ஃபுல்லாக கஷ்டப்படும். அதே நீ ஒருத்தன் வறுமையில் இங்கே இருந்தால் அப்படின்னா உங்கள் குடும்பமே சந்தோஷமாக இருக்கும். அதை நீங்கள் மனசில் நினச்சிட்டு போடுங்க. அதேமாரி அங்கே குடும்பத்துக்கு காசு பணம் அனுப்பிட்டு வச்சுட்டு இருக்கும்போது அவங்க சேமித்து வச்சுட்டு உங்களுக்கான வழி பாதைகள் உருவாக்கி வச்சுருப்பாங்க. நீங்கள் போய் நடக்கிறது ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அடுத்தவங்க சார வேணும். அப்புறம் அங்கேயும் போய் இங்கே கஷ்டப்படுறதுனால அங்கேயும் போய் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் வந்து இந்த லேபராக வந்து படித்து முடிச்சுட்டு படிப்பு சார்ந்து வரவங்க நல்லா நீட்டாக இருப்பாங்க. லேபராக அந்த ஏஜென்ட் மூலம் காசு கட்டிட்டு வந்துக்கிட்டு இங்கே வந்துட்டு நான் அவங்க சொல்கிற மாதிரிலாம் இங்கே இருக்கும் அப்படின்னா இருக்கும் அவங்க சொல்கிற மாதிரி. ஆனால் அது உங்களுக்கு இருக்காது. அவன் சொல்கிறதெல்லாம் சிங்கப்பூரில் வாழ்கிறவங்க சிங்கப்பூர் மக்களை பற்றியோ இல்லை அந்த துபாயில் வாழ்கிற மக்களை பற்றியோ இல்லை குவைத்தில் வாழ்கிற மக்களை பற்றியோ இல்லை எந்தெந்த நாட்டுக்கு நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறீங்க அந்த நாட்டு மக்களை பற்றி அந்த நாட்டில் அப்படி இருக்குது இப்படின்னு சொல்லுவாங்க. அந்தந்த நாட்டு மக்கள் அப்படி இப்படி கேட்பேன். இப்போ உங்கள் ஊரில் வந்துட்டு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஊரில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு ஊரில் உங்கள் ஊருக்கு வந்து ஒருத்தவங்க வேலைக்கு வராங்கன்னா அவங்க எப்படி இருப்பாங்கங்கிறது வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் வரணும். இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து நார்த் இந்தியன்ஸ் வேலை பார்க்கும் எப்படி இருக்காங்க. ஸோ அதுமாரி அதோட ஒரு கொஞ்சம் மோசமான பொழப்பு மாதிரி தான் நம்மளுது. ஒரு ஹாஸ்டலில் வந்துட்டு 6க்கு 3, 6 அடி அகலம் நீளம், 3 அடி அகலம், இவ்வளோ தான் நம்மளுக்கு வந்து வெளிநாடுகளில் வந்து ஒரு கட்டில் தான் சொந்தம். அதுக்குள்ளே தான் துணியும் வச்சுக்கணும், பெட்டும் வச்சுக்கணும், போய்க்கணும் வந்துக்கணும், சமைக்கிற ஜாமானும் கட்டிலுகளில் போட்டுக்கணும். அது மேலே மாடி கட்டில் வந்துருச்சுன்னா அடுக்கு மாடி கட்டில் இருக்கும். அப்போ ஜாமான் வைக்க முடியாது. அப்போ கீழே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கணும். ஸோ இதுமாரிலாம் ஸ்ட்ரகிளிங் சந்திச்சுட்டு இருக்கும்போது வெளிநாட்டில் வந்து லீவ் போட்டுக்கிட்டு அதேமாரி நம்ம 3 நாளைக்கு மேலே லீவ் போட்டு போனால் கம்பெனியில் வந்து கட் பண்ணி ஊருக்கு அனுப்பிடுவாங்க. அதனால் 3 நாளைக்கு 2 நாள் தான் லீவ் போட முடியும் எம்சினாலும். அதுக்கு மேலே டாக்டர் சர்டிஃபிகேட் வந்து ஹெவியாக அடி போட்டுருந்தா தான் 3 நாளுக்கு மேலே வேலை லீவ் போட முடியும். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா கையில் கம்பெனி லீவு வேலை இல்லாமல் லீவ் விட்டாங்க அப்படின்னா அதுக்கான சம்பளங்கள்லாம் வராது. அப்போ வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து பட்ஜெட் இடிக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ஊரில் உள்ள இளைஞர்கள் வந்து பார்த்தோன்னா வெளிநாடு போனால் சந்தோஷமாக இருக்கலாம், ஜாலியாக சுற்றலாம்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. சூரியன் உதைக்கிறதும் தெரியாது, மறையிறதும் தெரியாது, அப்படியோட வாழ்க்கை தான். அதனால தான் வெளிநாடுகளில் வேலை செய்கிறாங்க, அந்த சன்லைட் பார்க்கணும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு எப்பயுமேவே ஊரில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து செருகை கட்டி பெருக வாழ்கிறதுக்கான வழியை பாருங்கள். அதை விட்டுட்டு நாம் வந்து வெளிநாடு போனால் அப்படி ஆயிடலாம் இப்படிலாம் சொல்லிட்டு அந்த சன்செட் ஆகுதுங்க, சன்செட்டு பார்த்துங்கெல்லாம் அப்போ வந்துட்டு நம்ம அப்படி வாழலாம் இப்படி வாழலாம்னு சொல்லி யோசிக்காதீங்க. எங்கே போனாலும் கஷ்டப்படணும். அந்த கஷ்டத்தை நீங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிரந்தரமான வறுமையிலேருந்து மீண்டு ஒரு முதலாளியாக மாறிடுங்க. ஆனால் வெளிநாட்டில் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு இருந்தாலும் காலத்துக்கும் கஷ்டப்பட்டாலும் கையில் வந்து காசு நிற்காது. என்ன தான் கூட்டி கழிச்சு பார்த்தாலும் நீங்கள் வரும்போது ஒரு 5 லட்ச ரூபா கட்டிட்டு வந்தீங்கன்னா போகும்போது அந்த 5 லட்ச ரூபா இருந்தால் போய் எங்கள் வேலை பார்க்கலாம்டா, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சலாண்டான்னு தான் மனசுக்குள்ளே தோணும். எல்லோரும் மனசுலையும் அப்படி தான். வரும்போது எவ்வளோ காசு கட்டிட்டு வராங்களோ அந்த காசு கையில் இருந்தாவே நம்ம ஊரில் போய் ஏதாவது தொழில் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து அடி உத மிதிப்பட்ட பிறகு அந்த ஐடியாக்கள் வரும். அதனால் வந்து வெளிநாடுகள் பொறுத்தளவுக்கு வந்து சந்தோஷமான வாழ்க்கை கிடையாது. வாழும்போது ஒரு நரகமான வாழ்க்கை. இங்கேயும் போட்டி பொறாமைகள் எல்லாமே இருக்குது. ஊரில் என்ன இருக்குதோ அந்த விஷயங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. ஆனால் வந்து சட்டத்திட்டங்களை வந்து பயங்கர கடுமையாக இருக்கிறதால வந்து எல்லாம் அடக்கி வாசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ என்னத்துக்கு வந்தோம் எதுக்கு வந்தோம்னு தெரியாமல் ஒரு சிலவங்க வந்து பண்ணுற தப்பால் வந்து எல்லாருக்கும் தவறாது. முடிஞ்ச அளவுக்கு வெளிநாட்டில் வேலை செய்கிற சகோதரர்கள் வந்து பார்த்திங்கன்னா சிக்கனமாக இருந்துட்டு ஊரில் போய் பிஸ்னஸ் பண்ணிட்டு வெள்ளை வேஷ்டி சட்டை கட்டி சும்மா காலரை தூக்கி விட்டு நடங்க, அதுதான் உங்களுக்கு மரியாதை. அதை விட்டுட்டு இங்கே என்னத்துக்கு வந்தோம் ஏதுக்கு வந்தோம்னு சொல்லி இன்னொரு ஜென்மம் கிடையாது. மரணிக்கிற வரைக்கும் இங்கே கிடந்துக்கிட்டு வச்சுக்கிட்டு என்ன இன்னும் 2 வருஷம் இன்னும் 2 வருஷம்னு சொல்லிட்டு கடந்துக்கிட்டு வச்சுட்டு இருக்காதிங்க. என்ன கேட்காதீங்க. நான் வந்து இது வந்து லாஸ்ட் பர்மிட்டுங்க. இந்த பர்மிட்டு முடிச்சுட்டு கண்டிப்பாக வந்து நம்ம ஊரில் போய் ஆல்ரெடி பிஸ்னஸ் இருக்குது, அதை வந்து டேக் ஓவர் பண்ணுறது தான் வேலை. ஸோ அதனால் வந்துட்டு எல்லோரும் வந்துட்டு வந்தீங்களா சம்பாரிச்சிங்களா ஊரில் போய் நல்லா வாழ்க்கை வாழ பாருங்கள். இல்லை கடைசி வரைக்கும் இப்படி தான் மண் வெட்டிட்டு கல் வெட்டிட்டு ரோட்டு வேலை பார்த்துக்கிட்டு எல்லாம் பசியும் பட்டினி கிடந்து வாழணும் அப்படின்னா அது நீங்களே உருவாக்கிறது தான். ஏன்னா வந்து உங்கள் வருமானம் வரும்போது உங்களோட பாதையை நீங்கள் மாற்றிக்க முடியலன்னா அது உங்களோட தவறு தான். ஸோ மற்றவங்க மேலே தவறு சொல்ல முடியாது. முடிஞ்ச அளவுக்கு வாழ்க்கையில் ஜெயிக்கிறத பாருங்கள், மாற்றி யோசிங்க, அடுத்தவனை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும், அந்த ஐடியாவை போய் ஊரில் போய் எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க. நீங்களும் பயங்கரமாக வாழ்வீங்க. நீங்கள் ஒரு டைம் ஸ்டார்ட் பண்ணிட்டா உங்கள் பிள்ளைங்க வந்து அடுத்து பணக்காரனாக மாறிடும். பணக்காரன் இல்லைனாலும் யாரும் கையேந்தாத அளவுக்கு வெளிநாட்டு வேலைக்கு வராத அளவுக்கு இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வாழ்க்கையில் ஜெயிக்க பாருங்கள். பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.